அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசிபலன். இன்று மார்ச் மாதம் இருபத்தொராம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் ஏழாம் நாள். மேசராசி அன்பர்களுக்கு செய்யும் வேலைகளில் காலதாமதம் ஏற்படும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ரிஷபராசி நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் ஆர்வமுடன் ஈடுபடுவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் வழியில் சுப செலவுகள் உண்டாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு வியாபாரத்தில் புதிய மாற்றங்களால் முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகள் படிப்பில் அதிக ஆர்வம் காட்டுவார்கள். மன நிம்மதி இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு வரவேண்டிய பணவரவுகள் கிடைக்க இடையூறுகள் உண்டாகும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் சில இடையூறுகள் ஏற்படலாம். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பேச்சில் நிதானம் தேவை. கன்னிராசி அன்பர்களுக்கு வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். குடும்பத்தில் பெற்றோரின் அன்பை பெறுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். துலாம் ராசி அன்பர்களுக்கு உறவினர்களின் உதவியால் உங்கள் பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் ஓரளவு முன்னேற்றம் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவுக்கு வரும். பிள்ளைகள் மூலம் மனமகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெறும். பணவரவு தாராளமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நெருக்கடியால் கடன் வாங்க நேரிடலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடைய அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. மகர ராசி அன்பர்களுக்கு உறவினர்கள் வருகை உள்ளத்திற்கு மகிழ்வை தரும். புதிய பொருட்கள் வீடு வந்து சேரும். பயணங்களில் புதிய நட்பு ஏற்படும். கும்பராசி அன்பர்களுக்கு பிள்ளைகளின் படிப்பில் மந்த நிலை நீங்கி ஆர்வம் அதிகரிக்கும். பொருளாதார பிரச்சனைகள் குறைந்து எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மீனராசி அன்பர்களுக்கு உத்தியோகம் சம்பந்தமான பயணங்களால் அலைச்சல், டென்ஷன் ஏற்படும். உற்றார் உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். தெய்வ வழிபாடு நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.